உறுதிமொழியையும் வழங்குகிறார். ஒரு நாம் தமிழ் கட்சியினுடைய தொழிற்சங்கமும் இதுல வந்துட்டு ஈடுபட்டிருக்குங்கிறத தாண்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, உங்கள் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்க ஒரு விமர்சன பார்வை எங்கள் மீது எப்பொழுதும் வைப்பார்கள். நாம் தமிழர் கட்சி என்ன செய்கிறது? டாஸ்மாக்கு எதிராக போராடுகிறது. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு ஆதரவாக போராடுகிறது. இது என்ன ஒரு முரணாக இல்லையா அப்படிங்கிற கேள்வியை எங்களிடத்தில் நிறைய பேர் வைப்பார்கள். நாங்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், டாஸ்மாக்கை, அதாவது இங்க இருக்கக்கூடிய மனித ஆற்றலை முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நமக்கு வந்துட்டு ஒரு சாராயத்தை, அதுவும் அந்நிய சாராயத்தை கொண்டு வந்து ஒரு அரசே விற்கிறதை கொள்கை முடிவாக ஏற்றிருக்கிறதை நாம் தமிழர் கட்சி ஏற்கிறதா என்றால் எப்பொழுதும் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறது. அண்ணன் சொன்னது போல நாங்க இங்க வந்துட்டு பாட்டில் விற்கிறதுக்காக தான் பிறந்து வந்தோமா, அதுக்காக தான் டிகிரி வாங்கினோமான்னு கேட்டார் இல்லையா? அது உண்மையான ஒரு கேள்வி, மனதார அவர் கேட்ட ஒரு கேள்வி. அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். ஒரு அரசு ஊழியனாக நீங்கள் இவ்வளவு தூரம் இருக்கும் பொழுது அது வெறுமனே இன்னொருவனுக்கு, நீங்க இன்னும் சொல்ல போனா ஒரு மருத்துவராக நான் பாக்குறேன், எவ்வளவு தூரம் வந்துட்டு மதுவினால் அடிமையான மக்கள் இருக்கிறார்கள், மனித ஆற்றல் எவ்வளவு தூரம் வந்துட்டு வீணடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த டாஸ்மாக் ஊழியர்களாக நீங்களும் எவ்வளவு தூரம் மனித ஆற்றல் வீணடிக்கப்படுகிறது, அவருடைய பொருளாதாரம் வீணடிக்கப்படுகிறது பார்த்திருப்பீங்க. அதனால நாங்க அதை எதிர்க்கிறோம்.
ஹலோ,
அதே சமயத்தில் ஒரு அரசு ஊழியனாக நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலமாக அரசு பணியில் இருந்த பொழுது அதை உறுதிப்படுத்தி, ஆம் நீங்கள் அரசு ஊழியர்கள் என்று அங்கீகரிக்காமல் தள்ளி போட்டுக் கொண்டே வருவது, அது எந்த ஆட்சியா இருந்தாலும் அதை எதிர்த்து ஊழியரின்பால் நிற்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த செல்வராணி மண்டபத்துக்குள்ள இருக்கேன். வா வா. எங்க படிக்கட்டு பக்கத்துல.
அதனால நாங்க உங்க பக்கம் நிற்கிறோம். ஒரு சின்ன விஷயம் தான், 450 நாட்களை தாண்டி பணியில் இருந்தால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசு ஊழியர் ஆக வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது.
ஹலோ,
அரசு கொண்டிருக்கக்கூடிய அந்த விதியை நீங்கள் முதலில் பின்பற்றுங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது எப்படி ஒரு தவறான விஷயமா இருக்கும்?
மண்டபத்துக்கு உள்ள இருக்கையா? மண்டபத்துக்குள்ள இருக்கேன், பாத்தியா?
அப்ப நாம செய்யக்கூடியதை இவர்கள் என்ன செய்யறாங்க? எந்த ஒரு அரசா இருந்தாலும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நல்ல பேச்சு பேசுவாங்க, நாங்க வந்தா இதை செஞ்சிருவோம், நாங்க வந்தா செஞ்சிருவோம்.
ஆ, மண்டபத்துக்குள்ள தான், கீழே தான்.
ஆளுங்கட்சி ஆகி உட்கார்ந்தோடனே நமக்கு எதிராக அப்படியே மாறிடுறது. ஒண்ணுமே இல்லைங்க, நம்மளுடைய உரிமைகளை நாம ரோட்டில் இறங்கி ஒரு போராட்டமாக அறிவிச்சு அதை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னாக்க, மக்கள் மத்தியில நமக்கு என்ன கோரிக்கை இருக்குது, நம்மளோட கோரிக்கை எவ்வளவு நியாயமான கோரிக்கைங்கிறத கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அத்தனை பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. அதை தானே செய்ய வர்றோம். அப்போ போராட்டத்தை அனுமதிச்சு போராட்டத்தை செயல்படுத்த விட்டு மீடியாக்களை பிரஸ் வந்துட்டு நம்ம மீட் பண்ண வச்சு நம்மளோட கோரிக்கைகள் என்னங்கிறத பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த அரசாங்கங்கள் அனுமதிக்கணும். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை, கோரிக்கை. நம்மளுடைய கோரிக்கைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான அடிப்படை உரிமை. ஆனா இப்ப இருக்கக்கூடியது என்ன பண்றாங்க அப்படின்னு ஆளுங்கட்சியாக திமுக வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னாக்க எல்லா போராட்டங்களையும் ஒடுக்குவது, பேசவே விடுறது இல்லை. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த ஒரு பிரச்சனையில நாங்க வந்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம். போகவே விடல, போய் சேரவே விடல. மக்கள் மத்தியில நம்மளுடைய கருத்துக்கள் என்னங்கிறத எடுத்து வைக்க முடியல, கைது செய்யறாங்க. எங்கள் கட்சியை மட்டும் இல்ல, மற்ற எந்த அமைப்புகள் அதை செய்தாலும் அது வந்துட்டு அவங்களை கைது செஞ்சு உடனே உள்ள போறாங்க. ஏன்? மக்கள்கிட்ட நம்மளோட கோரிக்கை போகக்கூடாதுங்கிறதுக்காக. உங்களுக்கும் அதே தான் செஞ்சிருக்காங்க. ஒரு போராட்டத்தை நடக்க அனுமதி செய்து மக்களை கூட விட்டு அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன என்பதை உலகிற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை அனுமதிக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. ஆனா அதை செய்யாம நாம இது போல ஒரு உள்ளரங்குக்குள்ள அடைச்சு நமக்குள்ளே பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போறது இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு அராஜகத்தின் உச்சம். அதனால இதை வன்மையாக நாம் கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். நம்மளுடைய நியாயமான கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு அரசு அனுமதிக்கணும். மீண்டும் இந்த போராட்டமோ இந்த கோரிக்கையோ இது ஒரு நாளோட ஓய்ந்து விட போகிறது இல்லை. நீங்க இப்ப வந்து ஒவ்வொரு சங்கமாக இருந்தது ஒரு கூட்டமைப்பாக மாறி இருக்கிறது என்றால் நம் கரங்களை இவர்கள் வலுப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நாம ஒரு பொழுதும் இவர்களால தளர்த்தி விட முடியாது. இன்னொன்னு, இப்ப இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிதாக போராட்டத்தில் ஈடுபடுறவங்க இருப்பாங்க, ஏற்கனவே போராட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, கள அனுபவம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா இங்க காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னாக்க, உள்ள வரக்கூடாது, வெளில போகக்கூடாது, அனுமதிக்க கூடாதுங்கிற தடை பண்றதா இருக்கட்டும், உங்க பேர் என்ன சொல்லுங்க, அதை எழுதிக்கிறோம் நாங்க, உங்க மீது வழக்கு போடுவோம், இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அச்சுறுத்தல். ஆனா ஒரு பொழுதும் அச்சமுற்ற ஒரு நபராலும் எந்த சாதனையும் செய்ய முடியாது. நாம துணிஞ்சு பேரை கொடுப்போம். ஆம், இது எங்கள் பெயர், ஆம், நாங்கள் நிற்கிறோம், எங்க உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம். நீங்கள் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வலிமையை கொண்டு என்ன வேணா செய்யுங்க, ஆனால் எங்கள் கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டே இருப்போம். இது எங்கள் தொடர் முழக்கம் என்று உரத்து சொல்லுவோம், உரத்து சொல்லுவோம். உங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், இதற்காக நாங்கள் அடங்கிவிட மாட்டோம் என்பதை உரத்து சொல்வோம். மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 8.2% வாக்கை பெற்று 35 லட்சத்துக்கு மேல் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக போன தேர்தலிலே மாறிய நாம் தமிழர் கட்சி 26இல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சி உங்கள் பின்னால் இருக்கிறது. அண்ணன் சீமான் உங்கள் பின்னால் இருக்கிறார். உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இருப்போம். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நிச்சயமாக உங்களுக்கு இருப்போம். இன்னொரு உறுதிமொழி நான் சொல்லிக்க விரும்புறேன். எதிர்கட்சியாக இருந்துவிட்டு ஆளுங்கட்சியாக உணவுடன் பல்டி அடிக்கும் கட்சிகளை போல நாங்கள் இருக்க மாட்டோம். நிச்சயமாக ஆளுங்கட்சியாக வந்தாலும் உங்கள் கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கை நிறைவேறும் வரை உங்களோடு நிச்சயமாக நாங்கள் இருப்போம் என்பதை உறுதி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.